ஆரம்பிக்கிறேன். பங்கமாமுன்னீர் பரிநிறப்பெரிய வாழ் அரவின் நனை மேவி சங்கமாரங்கைத்தட மலர் உந்தி சாமமாமேனியன் தலைவன் அங்கமாறு ஐந்து வேள்வி நால் வேதம் அருங்கலை பயின்று எரிமூன்றும் செங்கையால் வளர்க்கும் துளக்கமில் மலர்த்தோன் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. பங்கமாமுன்னீர் வருநிறப்பெரிய வாழ் அரவின் அணை மேவி சங்கமாரங்கை தட மலருந்தி சாமமாமேனி என் தலைவன் அங்கமாறு ஐந்து வேள்வி நால் வேதம் அருங்கலை பயின்று எரிமூன்றும் செங்கையால் வளர்க்கும் துலக்கமில் மலர்த்தோர் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. கவளமா கதத்தக்கரி உய்ய பொய்கை கராம் கொளக்கலங்கி உள் நினைந்து துவள மேல் வந்து தோன்றி பன்முதலை துணிபட சுடுவழை துறந்தோன் குவளை நீள் முளரி குமுதம் ஒங்கள் நீர் கொய்மலர் நெய்தல் ஒன் கழனி திவழும் மாளிகை சூழ் செழுமணி புரிசை திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. பாதை வந்தடர வானமும் நிலரும் மலனும் மலைகடல் குளிப்ப மீது கொண்டு உகழும் மீன் உருவாகி மறிபுனல் பரியகட்டு ஒழித்தோன். போதலர் புன்னை மல்லிகை பொவ்வல் புதுவுரை மதுமலரணைந்து சீத ஒன் தென்றல் திசைதோறும் கமழும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. வென்றி சேர்த்திண்பை விலங்கல் பாபேனி வெள்ளையிற்று ஒள்எரித்தருக்கண் பன்றியாய் அன்று பார்மகள் பயலை தீர்த்தவன் பஞ்சவர் பாகன் ஒன்றலா உருவத்து உலப்பில் காலத்து உயர்கடி ஒளிவளர் மதியம் சென்று சேர் சென்னை சிகர நன்மாட நின்றானே. மன்னவன் பெரிய வேள்வியில் குரலாய் மூவடி நீரோடும் கொண்டு பின்னும் ஏழுலகம் ஈரடியாக பெருந்திசை அடங்கிட நிமர்ந்தோன். அன்னமென் கமலத்து அணிமலர் பீடத்து அலைபுனல் இலைக்குடை நீழல் சென்னல் பொன் கவரி அசைய வீற்றிருக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே.
மழுவினால் அவனி அரசை மூவழுகால் மணி முடி பொடிபடுத்து உதிரக் குழவுவார் புனலுள் குளித்து வெங்கோபம் தவிர்ந்தவன் குலை மலி கதலி குழவும் வார் கமுகும் குரவும் நற்பலாவும் குளிர்தரி சூதமாதவியும் செழுமையார் பொழில்கள் தழுவும் நன்மாட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. வானுலார் வரை வலிமையால் நலியும் மறிகடல் இலங்கையார் கோணை பானுசேர் சரத்தால் பழங்கனி போல பருமணி உதிர வில்வளைத்தோன் காணுமாமயிலின் கணங்கள் நின்றாட கணமுகில் முரசரம் நின்றதிர தேனுலா வரிவண்டு இன்னிசை முரலும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அரவநீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே இட அதற்கு பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். வரையின் மாமணியும் மரகதத்திரளும் வைரமும் வெதிர் உதிர் முத்தும் திரைகொள் உணர்ந்துந்து நீரவைகள் தோறும் குவிக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. பன்னியவாரம் பார்மகட்கு ஒழிய பாரதமாபெரும் போரில் மன்னர்கள் மடிய மணிநெடுந்தின் தேர் மைத்தனர்க்கு உய்த்த மாமாயன் துன்னுமாவதியும் புனைமுனை பொழிலும் சூழ்ந்தழு செம்பக மலர்வாய் தென்னன் அணிகள் முரன்று இசைவாடும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. கலையுலா அல்குல் காரிகை திறத்து கடற்பெரும் படையோடும் சென்று சிலையினால் இலங்கை தீயழச் செற்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானை. மலைகுலாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாய் ஒலிகள் உலவு சொல்பாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லவர்க்கு இல்லை நல்குரவே. கலையுலாகல்குல் காரிகை திறத்து கடற்பெரும் படையோடும் சென்று சிலையினால் இலங்கை தீயழச் செற்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானை. மலைகுலாமாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயுகள் உலவு சொல்மாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லவர்க்கு இல்லை நல்குரவே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.